ஏன் நனியாபாய், ஏன் என்ன உயிரோட தான் இருக்கீங்களா இல்லையா?
இல்ல உயிரோட இருக்கல, இல்ல நக்கலா பண்ற நாயக்கில போகணும்ல.
ஏங்க உங்களை ஃபேஸ்புக்கில் வாட்ஸ்அப்லலாம் ஆளை காணோம், அதை தான் கேட்டேன்.
ஏல கொஞ்சம் வேலையா இருந்தா அதனால
இல்லை இப்போ இப்போ தான் வீட்டுக்கு கிளம்புனேன். உங்கள் வீட்டுக்கு இல்லை இருக்கீங்களா என்னன்னு தெரியாமல்.
என் வீட்டுக்கு நீ போற? இல்ல நக்கலா பண்ணிட்டு இருக்கேன்னு. இல்ல கொஞ்சம் இந்த வேலை பாடு அதிகமா இருக்கு, அதனால சொல்றதுனால ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப்பு இந்த மாதிரி வீடியோ வீடியோ போடாம வந்துட்டு இருக்கேன்டா.
ஏன் பத்திலா நக்கல் பண்ணுறியா பத்திலா?
ஒன்னுட்டு இல்லை நான் நக்கல் பண்ணோம்.
ஆமாம், பார்க்குற நேரம்லாம் செல்வாசுத்திரிலையும் புது பஸ் ஸ்டாண்ட்லேயும் தனிச்சத்துலேயும் அங்கே இங்கேன்னு அரட்டை அடிச்சுட்டு தானே கிடைக்கியா?
ஆ இல்லை தேவையில்லாத பேச்செல்லாம் பேசக்கூடாது. சரி இப்போ இப்போ என்ன கதைக்கு நீ வந்த சொல்லு.
என்ன கதைக்கு வந்தேன்னா நீங்கள் நோம்பா
அம்மா நோம்பு பிடிச்சிருக்கா என்ன? நோம்பு இல்லாம வேற என்ன?
பத்திலா?
ஆ
ரெண்டாவது நக்கல் பண்ணுறிய பத்திலா?
இல்லை இந்த மறுபடியும் என்ன உனக்கு பிரச்சனை? என்ன நக்கலாம் கேட்கல லூசால உனக்கு என்ன?
ஏங்க அதாவது ஊருக்குள்ளே வச்சு தின்னா தெரிஞ்சிருன்ட்டு இந்த வயிற்றை கொண்டுக்கிட்டு அங்கே போயிட்டு சம்சா டீ, வடை டீ, பப்ஸு டீ, ஏன்னா அது திங்கிறது என்ன தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா?
ஆ இல்லை ஏம்ல பாடாப்படுத்துற? சரி அதெல்லாம் விட்டு சொல்லடா. நான் நோம்பு நோம்பு இல்லை அதெல்லாம் விடு. இப்போ என்ன கதைக்கு நீ இப்போ வந்த சொல்லு இப்போ.
அதை தாங்க சொல்ல வந்தேன், மறந்துடுச்சு பத்திலா.
ஆ சரி சொல்லு.
இந்த Sagar சாப்பாடு கொடுக்காங்களாம் வைர மாளிகையில், டோக்கன் கொடுக்காங்களாம். ஒரு இரநூறுவா கொடுத்தீங்கன்னா போய் டோக்கனை போட்டு வந்துடுவேன், நம்ம நைட்டு போய் சாப்பிட்டு வந்துடலாம்.
இல்லை நக்கலா பண்ண நீ முதல்ல நோம்பால.
ஏன் நான் நோம்பு நோம்பு இல்லாத அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை.
ஆ இல்லை சரி சரி ஆ ஆ
நீங்கள் டோக்கன் அதாவது டெய்லியும் ஒவ்வொருத்தன்ட்டையும் டோக்கனுக்கு ரூபா வாங்கிட்டு போய் டோக்கனை கொடுத்து நாங்கள் சாப்பிட்டுட்டு வரேன்.
சரி ஆ
இன்னைக்குன்னு பார்த்து ஞாயிற்றுக்கிழமையா எவனையும் காணோம்.
ஆ சரி.
அதனால தான் உங்களை பார்த்தேன்.
ஓ எவனும் சிக்காதனால எங்கிட்ட இரநூறுவா வாங்கி டோக்கன் போடணும். சரி நாங்க எங்க போய் சாப்பிடணும்னு?
ஏண்டி வயிற வயிற மாளிகை
வயிறு மாளிகை. ஓ வயிறே மாளிகமா இருக்க வாந்தில ஏற்கனவே நாலு கால நாலு தாளா சோத்தை உள்ள தள்ளிட்டு நல்ல கல்லு குத்தி மாதிரி நிக்கிற மாதிரி நிக்க சிறக்கழிச்சு மாதிரி.
அங்கே மட்டும் என்ன வாழுதா?
இல்ல தேவையில்ல வேலை பார்க்க.
ஏங்க
இல்ல நீ தானே ஓச்சில ஒருத்தன்டே டோக்கன் வாங்கி சோறு தின்ட்டு அலையிற.
ஏங்க நீங்கள் திங்காமையே இருப்பீங்க.
ஆ சரி வயிறு மாளிகை என்னப்பா சாப்பாடு அப்படி என்னப்பாங்க போட்டாங்க சொல்லுப்பா.
வைர மாளிகையில் வந்து கறி, இது புளிப்பு கத்திரிக்காய் சாம்பார், ரசம், மோர்,
ஆ ஆ ஆ ஏன்னா நீ ஆ
கூட்டு,
இல்லை நல்லா இருப்பாங்க வா. அதாவது நானும் போனேன். ம் பழமும் கொடுக்கா.
என் கூட சேர்ந்து பழமும் கொடுக்காங்க.
சரி ரைட்டு ஓகே. நானும் போனப்போ வைர மாளிகை நூறுரூவா டோக்கனு. அதில் வந்துட்டு ஒயிட் ரைஸ் தான் வைக்கிறாங்க. ஒயிட் ரைஸில் வந்துட்டு ஒரு சின்ன சின்ன துண்டு கறி ரெண்டு போட்டு ஒரு கப்பில் கொஞ்சம் வந்துட்டு என்னது கறி சால்னா கொடுக்காங்க. அதை ஊற்றி தின்னு முடிஞ்சதுக்கப்புறம் நீ சொன்ன மாதிரி கூட்டு கொஞ்சம் வைக்கிறாங்க. கூட்டு ரெண்டாவது வைக்கலாம். ரசம் மோர் இதை நூறுரூவா கொடுத்து அங்கே வைக்க ஐயோ ஏ இப்போ கூட்டம் கூட்டமா நைட்ல ரெண்டு மணிக்கே போறாங்க. சகருடைய நேரம் ஒரு நாலரை டு அஞ்சு மணி அப்படின்னு நினைச்சா அந்த அரை மணி நேரம் தான் சகருடைய நேரம் பறக்கத்து இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா இந்த ஒன்றரை மணிக்கு ரெண்டரை மணிக்கும் ரெண்டு மணிக்கும் பல்லு தேய்க்காம போறா. இது ஒப்பேருமா கேட்க கூட்டம் கூட்டமா. அதுல நீயும் ஒரு ஆளுன்னா ஆ
ஏன் நான் வந்து யாராவது வாங்கிட்டு வந்தால் தான் சாப்பிடுவேன்.
யாராவது வாங்கி இருந்தா திம்ப. நான் நம்மளால சகரமா இது Sagar சாப்பாடு வயிறு மணிக்கெல்லாம் வர முடியாதுப்பா, ஆளை கொடுப்பா.
ஏ அப்போ இந்த இந்த ஊருக்குள்ளே நம்ம Melapalayam த்துக்குள்ளேயே சிஎஸ்கே சமையல் குழுக்கு போவோமா?
ஆ சிஎஸ்கேவா? அது வந்துட்டு இந்த கிரிக்கெட் டீம் பேர்ல.
ஏன் சிஎஸ்கேன்னா அது ஒரு சமையல் குழுங்க.
ஆ சமையல் குழுவா?
ஆ சரி, அப்போ இன்னொரு அதே இன்ஜின்லேயே இன்னொரு கேட்ரிங் இருக்குது, அங்கே போவோமா?
சரி, அதெல்லாம் ஒப்பேராப்பா நமக்கு. அது என்ன கேட்டுறீங்களா?
ஏன் அப்போ இசட்எஸ்கே போகுமாங்க?
ஆ இசட்எஸ்கேவா?
ஆ சீப்புரா Samayalkulu.
அப்படின்னு என்ன இல்லை? சீப்புரா சமையல், சீப்புரானா வரி குதிரை இல்ல.
ஆ அது அந்த பேரே அப்படி தாங்க வச்சுருக்காங்க.
ஆ
இல்லைண்ணா இன்னொரு பஜார் கேட்ரிங் போகுமா?
பஜார் கேட்டுறீங்க?
ஆமாங்க.
என்ன பஜார் கேட்டுறீங்க?
ஏன்னா எல்லாத்தையும் தின்னு சாப்பிட்டனால சொல்லுவேங்க.
ஏன்னா நீ பஜார் கேட்டுறீங்க, சந்திர வண்டானா கேட்டுறீங்க, வீசி பிள்ளையத்தில் கேட்டுறீங்கன்னு வச்சிருவ. ஏபிசிடியில் இருபத்தி நாலு எழுபத்தி எழுத்துலையும் இருபத்தி நாலு Cattaringservice வச்சிருக்கியா சமையல் குழுன்னு. இப்போ இதை வேற ஆரம்பிச்சியா? நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், நல்லா தெரிஞ்சுக்கோ. முதல்ல வந்து இந்த Cattaringservice வந்துட்டு ஒரு நபருக்கு நூற்றி இருபது, ரெண்டு நபருக்கு இரநூத்தி நாற்பது, மூணு நபருக்கு முந்நூற்றம்பது இப்படி போடுறாங்க. அதில் போட்டு சோறை வந்துட்டு Sagar நேரத்தில் வந்துட்டு ரொம்ப குறைவாக குவான்டிட்டி குறைவாக இருக்குது. அது எல்லா கேட்டரிங்லேயும் என்னன்னு தெரியல, நான் பார்த்த ஒன்று ரெண்டு கேட்டரிங்கும் நிறைய பேர் சொல்கிறாங்க. அது கொஞ்சம் நூற்றி இருபதுங்கிறத நூற்றி ஐம்பது வாங்கிட்டு போங்க, கூட கொஞ்சம் சோறை வைங்க. அப்புறம் அந்த பருப்பு இந்த கறி இதெல்லாம் கொடுக்கும்போது கூட கொஞ்சம் கொடுங்க. எப்பா ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப்பை திறந்தாலே இந்த மாதம் ஃபுல்லாக என்ன நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளின்னு ஸ்பெஷல் என்னது? ஒயிட் ரைஸு, புளிப்பு கத்திரிக்காய், கறி சால்னா, ஒயிட் ரைஸு, கட்டி பருப்பு, மிளகு மிளகு கறி, அப்புறம் chicken biryani, mutton biryani, white biryani, அதுக்கப்புறம் வந்துட்டு மருந்து சோறு, மீன் குழம்பு, அப்புறம் வந்துட்டு சிக்கன் சால்னா, பீஃப் சால்னா, அப்புறம் வந்துட்டு புதுசாக வந்துட்டு என்னது கபாப்பு, அப்புறம் வந்துட்டு இன்னொருத்த கஜகஸ்தான் கபாப்புங்கிறான், அப்புறம் வந்துட்டு என்ன நம்ம யமன் யமனி கபாப்புங்கிறாங்க. இப்படி வந்துட்டு எல்லா நெய்ச்சோறு, பால் நெய்ச்சோறு, ஏன்னா இப்படி வகை வகையாக போயிட்டே இருக்கு. இந்த மாதிரி எக்கச்சக்கமாக ஆக்குறீங்க, ஓகே. எல்லாம் நம்ம சொல்லக்கூடியது ஒன்று தான். நீங்கள் வாங்குற நூற்றி இருபது, நூற்றி முப்பது இந்த மாதிரி கூத்துகளில் நூற்றம்பது, நூற்றி எண்பது நாள் வாங்கிட்டு போங்க. ஒரு நபர் சாப்பிட்றதுக்கு திருப்தியான முறையில் சாப்பாடாக இருக்கட்டும், அது வந்துட்டு பருப்பாக இருக்கட்டும், கறியாக இருக்கட்டும், அதை கொடுங்க. ஒரு சில கேட்டரிங் இல்லைங்க, நாங்கள் ஒரு ஆளுக்கு போதுமான அளவில் கரெக்டான முறையில் கொடுக்குறீங்கன்னா அதுக்கு வாழ்த்துக்கள். அப்படியே பயணங்கள் தொடரட்டும்.
ஏங்க நானே பாய் ஒரு நூறுரூவா கேட்டதுக்கு ஆ இவ்வளோ காணும் பேசிட்டு போயிருக்கியா, அதுக்குள்ளேயும் நோம்பே முடிஞ்சிரும் போல தெரியுது.
ஆ ஆ ஆ ஆ
போங்க, நான் வேற ஆளை பார்த்து நூறுரூவா வாங்கிக்கிறேங்க.
நல்லா இப்ப பாடா படுத்தாடா நீ ஆளை விடுறா இப்படியே.
ஓ ஒளி ஒளிஞ்சு போங்க வாஞ்சிலவியா.
இல்ல ஏய் குறுக்க போறவன பாரு.